ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. கடந்த ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற ஒரு திட்டம் பற்றின ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழக முதல்வர் அறிவித்துள்ள முதல்வர் மருந்தகம் குறித்து அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பொது பெயர் வகை ஜெனரிக் மெடிசின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொது பெயர் வகை கொண்ட மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை அரசு செயல்படுத்த உள்ளது. பொங்கல் திருநாள் முதல் செயல்படுத்தப்பட உள்ள இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக 1000 முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும். இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட மருந்தாளுநர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் தேவையான கடனுதவியோடு 3 லட்சம் ரூபாய் மானிய உதவியாக அரசால் வழங்கப்படும். இது தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கிற ஒரு முக்கிய திட்டம் மட்டுமல்லாமல் டிபார்ம் மற்றும் பிபார்ம் படிப்பு முடித்தவர்களுக்கு சொந்த தொழில் தொடங்கிட வாய்ப்பு அளிக்கும் அற்புதமான திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக 1000 மருந்தகங்கள் தொடங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வரப்போகிற அந்த பொங்கல் திருநாள் அன்று பார்த்தீங்கன்னா 1000 முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க மொத்தம் 1000 முதல்வர் மருந்தகங்கள். ஸோ இது வந்து ஏழை எளியோர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மருந்துக்காகவே ஒரு சில அமௌண்ட் நம்ம எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா அதில் நம்மளுக்கு காசு கம்மியாக வந்து நல்ல குவாலிட்டியோட மருந்து வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதல்வர் மருந்தகம் தொடங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தகத்துக்கு 3 லட்சம் வரைக்கும் மானியத் தொகை கொடுக்குறாங்க. ஸோ இதில் டிபார்ம் பிபார்ம் படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற தகவல் எல்லாமே இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம சேனல் வந்து அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் முந்தைய காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுறவு மருந்தகங்கள் கூட்டுறவு சங்கங்களால் நடத்தப்பட்டு வந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு முதல் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அதிமுக ஆட்சியில் புதிதாக தொடங்கப்பட்ட அந்த கூட்டுறவு மருந்தகங்களுக்கு அம்மா மருந்தகம் என பெயரிடப்பட்டதாகவும் இம்மருந்தகங்கள் கூட்டுறவு மருந்தகங்களை போன்றே சங்கங்களால் நடத்தப்பட்டன. தொழில் முனைவோர் ஈடுபடுத்தப்படவில்லை. இந்த கூட்டுறவு மருந்தகம் மற்றும் அம்மா மருந்தகம் 380 எண்ணிக்கையில் மட்டும் மாநிலம் முழுவதும் செயல்படுகின்றன. அம்மா மருந்தகங்கள் குறிப்பிட்ட வகை மருந்தகங்கள், அதாவது பிராண்டட் மெடிசின்ஸ் மட்டுமே விற்பனை செய்யப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அம்மா மருந்தகம் 380 தான் செயல்பட்டு வரதாகவும், ஸோ இதே போன்று வருகிற பொங்கல் தினத்தன்று பார்த்தீங்கன்னா 1000 முதல்வர் மருந்தகம் தொடங்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இனி நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டே வரோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.